ஜெய் சத்குருநாதா. நம்ம பாபாவினுடைய முந்தைய அவதாரம் ஸ்ரீ அக்கல்கோட் சுவாமி சமர்த்த மகாராஜ் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அந்த மகாத்மாவை பத்தி, அந்த மகாராஜ பத்தி நம்ம எல்லாருக்கும் முதன் முதல்ல ஒரு சரித்திரமா தந்தவர் வந்து பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய சுவாமி சாய் சுதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அடியவர் தான். அவர் மூலமா தான் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம கொஞ்சம் தெரிந்து கொண்டோம். அதற்கு அப்புறமா அக்கல்கோட் சுவாமி சமர்த்தனுடைய லீலாமிர்தத்தை ரொம்ப அழகுற எழுதி நம்ம எல்லாருக்கும் அர்ப்பணிச்சிருக்காங்க திருமதி மாதங்கி பாலாஜி அம்மா அவர்கள். அதுக்கப்புறமா இப்ப சமீப காலத்துல சந்திராபாய், ஸ்ரீமதி சந்திராபாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அடியவர் இன்னும் அந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய மகத்துவத்தை மெழுகூட்டும் வகையில ஒரு நூலை அர்ப்பணிச்சிருக்காங்க. அந்த நூல் தான் இந்த நூல், சரிங்களா? அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய மகத்துவம் அடங்கிய மகிமா, சரிங்களா? இந்த நூல் வந்து எல்லாருடைய இல்லங்களிலும் இருக்கணும் அப்படின்றது அவருடைய ஒரு விருப்பமா இருக்கு. சாயி சச்சரித்திரம் எப்படி பல பேரால எழுதப்பட்டுச்சோ, பலவிதமான அனுபவங்கள் பூர்வமா எழுதப்பட்டுச்சோ, அதை போல அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தமும் அவருடைய மகத்துவமும் அவருடைய மகிமைகளும் பல பேரால எழுதப்பட்டிருக்கு. இப்ப ரீசண்டா ரிலீஸ் ஆன நூல் இது, சரிங்களா? இந்த நூல் வந்து இப்ப ரீசண்டா ரிலீஸ் ஆயிருக்கிறதுனால இந்த நூல்ல ஏனைய விஷயங்கள், ஏனைய மகிமைகள், ஏனைய தத்துவார்த்தங்கள் இருக்கு அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. இந்த நூல் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த அடியன் வந்து கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்கறேன். அதாவது இந்த நூலானது காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ தத்தாத்ரேய சுவாமியினுடைய ஒரு அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய பாதுகா சேத்திர ராஜிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சேத்திரம் அது. சுவாமி சமர்த்தருக்குன்னு பிரத்யேகமா இருக்கக்கூடிய ஒரு சேத்திரம் காஞ்சிபுரத்துல. அந்த காஞ்சிபுரத்தை சேர்ந்த அந்த ஆலயத்துல நிர்வாகின்னு நம்ம சொல்லிடக்கூடாது, அந்த ஆலயத்துல குருநாதனுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அன்னையினுடைய நம்பரையும் அடியன் கீழே தர, சரிங்களா? அது போல தீபக் சாய்ராம் கோயம்புத்தூரை சேர்ந்தவர், அவருடைய நம்பரையும் தர. சோ இந்த ரெண்டு நம்பரையுமே இந்த பதிவில் அடியன் தரேன். உங்களுக்கு விருப்பமானால் இந்த நம்பரை கான்டாக்ட் செய்து கொண்டு இந்த நூலுக்கு பணம் சொல்லக்கூடாது, தட்சணையை சமர்ப்பிச்சு இந்த நூலை வாங்கி எல்லாரும் படித்து குருநாதனுடைய கிருபைக்கு பாத்திரமாக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சாய்ராம்.